liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சென்னையில் இன்றைக்கு இயக்குனர் மோகன், அதாவது நாடக காதல் குறித்து படம் எடுத்து பிரபலமான இயக்குனர் மோகன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் இந்த திருப்பதி லட்டில் அந்த விலங்குகளின் கொழுப்பு, மாட்டுக் கொழுப்பு அந்த கலந்த விஷயத்தில் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும்போது, தமிழ்நாட்டிலையும் பஞ்சாமிர்தத்தில் இந்த கருத்தடைக்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகளை கலக்கிறாங்க, இந்து மக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி நடக்குது, என்னுடைய செவி வழியாக நான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தார். அது குறித்து இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருடைய கைதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவங்களெல்லாம் இன்னும் கூட இந்த மாதிரி கூட வெளிலவே விடக்கூடாது அப்படின்ற நான். ஏன்னா பொய் பேசுறதுக்கு சாதாரணமாக வழக்கறிஞர் அப்படின்னாலே லாயர் கிடையாது, லையர் அப்படின்னுவோம். ஆனால் இவர் வந்து இன்னும் அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம கடைசி மனிதனுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடியது நீதித்துறை. அந்த நீதித்துறையிலேருந்து இந்த மாதிரி புறப்பட்டு வந்திருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு சங்கிகள்லாம் எல்லா துறைகள்லையும் ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்தது. திராவிட கட்சி கடவுள் சிந்தனைக்கு எதிரானது. ஏன்னா அது வந்து சனாதனத்தை பேசுது, அதன் வழியாக தீண்டாமையை வந்து சொல்லுது, ஏற்றத்தாழ்வு வருது, சாதிய பாகுபாடு வருது அப்படின்னால இது கடவுள் மறுப்பு கொள்கையை முன்னெடுக்குது. ஆனால் எதுக்கு வந்துட்டு தேவையில்லாமல் ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்தணும்? அப்புறமா யோசித்து பார்க்கும் பொழுது ஒரு தமிழ் கடவுளுக்கு முருகனுக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடு, ஒரு மாநாடு நடந்துடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் புரியுது ஏன் அந்த மாநாடை முன்னெடுத்தாங்க. நிறைய சங்கிகள் வேற அலர்னாங்க, ஐயோ இந்த மாதிரி மாநாடு எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, எப்படி பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, அதனால் எங்களுக்கு எதிராக அவங்க கடையை விரிச்சிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ உண்மை என்னன்னா, இந்த மாதிரி ஒரு அவதூறு வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இந்த அவதூறுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாகத்தான், ஒரு எதிர்வினையாகத்தான் வந்துட்டு நம்முடைய இன்றைய அரசாங்கம் முருகன் மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு ஒன்று எடுத்திருக்கிறாங்க. இப்போது இந்த மு மாநாட்டுக்கு போனவங்க கடவுளினுடைய வழிபாட்டுக்காக அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா உண்மையிலேயே இந்த மாதிரி வந்து கருத்தடை சாதனங்கள் வந்து பயன்படுத்தி ஒரு பஞ்சாமிர்தத்தில் போடுறாங்க அப்படின்னா, இது இதை கேட்குறவன் கேனையன் அப்படின்னா என்ன வேணாலும் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் என்ன அந்த அளவுக்கு முட்டாள்கள்னு நினச்சிட்டாங்களா? ஒன்றுமே புரியல. எதுக்கு வந்துட்டு ஒரு கருத்தடை, வேற ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கருத்தடை மாத்திரையை கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னா இவங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஒரு மத வெறியோட இன்னொருத்தங்க சொல்ற பேச்சை வந்து கேட்டு நடக்கக்கூடியவங்களாக எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். ஒரு அறிவியல் ரீதியாக இந்த மாதிரி நம்ம பேசுகிறோமே, நாலு பேர் என்ன நினச்சிப்பாங்க, நம்மலாம் படித்தவங்க தானே அப்படின்ற எந்த இதுவும் இல்லாமல், குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் ஒரு பத்தாவது படிக்கிற பிள்ளைய போயிட்டு இந்த மாதிரி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மாத்திரையை போட்டிருக்காங்களாம், நீ போய் இதை வெளில சொல்லுவேன்னா ஏற இறங்க நம்மளை பார்ப்பாங்க. ஆனால் ஒரு லாயர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்றது எந்த அளவுக்கு இவங்களுடைய மூளையெல்லாம் வந்துட்டு கழட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுனுடைய வெளிப்பாடு தான். அதனால் இன்னைக்காவது வந்து பிடிச்சாங்களே அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியாக இருக்குது.
இல்லை, இது எப்படி திருப்பதி லட்டில் கூட அந்த விலங்குகளின் கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து கருத்தடை மாத்திரை அப்படிங்கும்போது ஒரு இந்து மக்களை வந்து ஒரு மக்கள் தொகையை கம்மி பண்ணக்கூடிய ஒரு ஐடியாலஜியை திமுக அரசு எடுத்திருக்குன்னு அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. எப்படி இவர் வெளிப்படையாக ஒரு மடமாநிலம் போல இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குல்ல.
இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ தமிழ்நாட்டு அரசு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னா யார் வந்து ஓட்டு போடுவாங்க? அந்த அறிவு கூட அந்த அரசுக்கு இருக்காதா? இப்போ வந்துட்டு வட மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வந்து ராமேஸ்வரத்துலலாம் இறக்கி விட்டுருக்காங்களே, எதுக்காக இறக்கி விட்டுருக்காங்க? வடக்கில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கீங்க. இந்த அறிவு கூடவா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு இருக்காது? அப்போ நான் சொந்த காசுல யாராவது சூன்யம் வச்சுப்பாங்களாங்க? இப்போ இவங்க இந்த மாதிரியான பிரச்சாரங்களை ஏன் செய்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அயோத்தியைக்கு இலவசமாலாம் விமானம் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் எல்லா சலுகைகளும் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அப்புறம் இங்கேருந்து போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். ஆனால் அயோத்தியா பிரபலம் அடைஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பிரபலம் அடைஞ்ச கோவில் எது? palani முருகன். தெலுங்கு பேசக்கூடிய மாநிலத்தில் பிரபலம் அடைஞ்ச கோவில் எது? திருப்பதி. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஒழிச்சோம்னா நமக்கு வந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு கள்ளத்தனமான ஒரு திட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் இது. மற்றபடி இதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு கருத்தடை மாத்திரையை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ நீங்கள் கும்பிடுற சாமி வந்து பொய்யா? அப்போ சாமி வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அப்போது அங்கே அந்த இடத்துல வந்து கடவுளுக்கான எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களா என்னன்னு எனக்கு புரியல. இப்போ நீங்கள் திருப்பதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. அதுலேயும் அங்கே என்ன குறிப்பாக சொல்லப்படுது அப்படின்னா, கடவுள் வந்துட்டு வானத்திலேருந்து வைகுண்டத்திலேருந்து இறங்கி வரும்பொழுது ஸ்ரீரங்கத்தில் தான் படுக்கணும்னு நினச்சி வந்தார் அரங்கத்தில். அப்படி வரும்பொழுது அவர் அந்த வழியாக வரும்பொழுது திருப்பதியை பார்த்தாராம். அடடா மலையாக இருக்குது, நல்ல அருவியாக இருக்குது, இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் நேரம் நின்று ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி நின்றதாக வந்து புராணங்கள் சொல்லுது. அப்போ அப்படி வந்துட்டு நேரடியாக கடவுள் இறங்கி வந்த இடத்துல நீங்கள் இந்த அளவுக்கு அட்டூழியமும் அயோக்கியத்தனமும் பண்ணுறீங்கன்னா அந்த கடவுள் வந்து சும்மா இருப்பாரா? இப்போ உண்மையிலேயே அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அப்போ திருப்பதிக்குள்ள அந்த அளவுக்கு போகிற மாதிரியான ஒரு க இது இருக்கா?
யோசிச்சு பாருங்க, பொது தரிசனம் அப்படின்ற மக்களே ஒரு அதாவது கூண்டு கூண்டா போட்டு வச்சிருப்பாங்க, என்னமோ விலங்குகளை அடைச்சி வைக்கிற மாதிரி கூண்டு கூண்டா வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க. அந்த அடைச்சி வச்சிருக்கிற அந்த கூண்டுல இருந்து முதல், இப்போ நம்ம மூணாவது கூண்டுல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, முதல் கூண்டை தாண்டி மூணாவது கூண்டு போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. அந்த வரிசைப்படி தான் போக முடியும். இப்படி ஒரு தரிசனத்துக்கே இந்த அளவுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் இதையும் இதையும் நீங்கள் பார்க்குறீங்களே, அப்போ ஒரு லட்டு செய்யக்கூடிய இடத்துல இந்த அளவுக்கு அட்டூழியம் நடக்குமா? ஒரு சாதாரணமாக யோசிச்சு பார்க்க வேணாம், ஒரு மனசாட்சியோட நினச்சி பார்க்க வேணாம். அப்போ இந்த அளவுக்கு பேசுறீங்க அப்படின்னா அப்போ அந்த கடவுள் பொய்யா? இந்த ஒரு இத்தனை வருஷமா இதனுடைய ரிப்போர்ட் எப்போ வந்தது? பிப்ரவரி மாசத்துல வந்துருச்சுன்னாங்க. அப்போ பிப்ரவரியிலேருந்து இத்தனை மாசம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ யாருக்காக?
இல்லை, இப்போ இப்போ ஒரு லட்டில் கூட குட்கா பொருள் அதில் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ நேற்று வைரல் ஆச்சு. அது வந்து சந்திரபாபு நாயுடு தான் அதற்கு காரணம்னு சொல்லி எதிர்த்தரப்பு குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது ஒருத்தர் இப்படி அப்படி மாத்தி மாத்தி சொல்லுவதன் வழியாக இந்த தென்பகுதியில இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வடக்குல இருக்கக்கூடிய அயோத்தி தான் பெருசு தெரியுமா? ஏன்னா அயோத்தியில அந்த ஃபைசாபாத்ல இருக்கக்கூடிய மக்களே வந்துட்டு ஓட்டு போடல.
அயோத்திக்கு எங்க இருந்தாலும் லட்டு போயிருக்கு.
ஆமா பாருங்க, இங்க இருந்தா லட்டு போச்சு அப்படின்னும் போது அப்ப எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? அப்போ லட்டு போனப்பெல்லாம் நல்லா இருந்திருக்கு, அதுக்கப்புறமா தான் மோசமா போயிடுச்சா அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த அயோத்தியா வந்து ஹைலைட் பண்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் அட்டூழியம் நடக்குது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை பே பேசுறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், நிஜமாவே அங்கே வந்துட்டு ஒரு மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு இதெல்லாம் கலந்துருக்கு, இல்லை வந்துட்டு இந்த இதில் பஞ்சாமிர்த இதுக்குள்ளே இந்த மாதிரி கலந்துருக்கு அப்படின்னா அதை முதல்ல நீங்கள் வெளியில் சொல்லலாமா? எவ்வளோ பேர் வந்து நம்பிக்கையோட போயிட்டு இருக்கிறான். அப்போ இந்துக்களினுடைய நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வந்துட்டு என்ன காயப்படுத்துறீங்க இல்லையா? இப்போ இந்த லட்டு சாப்பிட்டா எனக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி அவன் சாப்பிட்றான். சில பேர் வந்துட்டு அந்த லட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பணம்லாம் கொடுத்து வாங்குறாங்க. அப்போ இந்த சூழல்ல அப்போ இந்துக்களினுடைய நம்பிக்கையை வந்து பிராண்டி பார்க்கறதுக்காகத்தானே இந்த மாதிரி உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தா கூட நீங்க வெளியில சொல்லலாமா? என்ன பண்ணியிருக்கணும்? அதற்கான நடவடிக்கையை, சட்ட நடவடிக்கையை தானே நீங்க எடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நடந்துடுச்சான், அதுவும் எத்தனை பிப்ரவரியில வந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் தள்ளி இருக்கீங்கன்னா அப்போ அவ்வளோ நாள் அவங்க சாப்பிடட்டும்னு நினைச்சிங்களா? இல்லை வந்துட்டு அதனுடைய அந்த புனிதத்தன்மை கெடட்டும்னு நினைச்சிங்களா? என்னன்னே எனக்கு புரியல. அந்த இடத்துல வந்து புனிதத்தன்மை கெடணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ வேற எந்த இடத்துல புனிதத்தன்மை வளரணும்னு ஆசைப்படுறீங்க? அதை சொல்லுங்க, அதை வெளிப்படையா பேசுங்க. எப்பவுமே வந்துட்டு ஒரு இடத்துல வந்து சாணி அடிக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா இன்னொரு இடத்த வந்து பிரபலப்படுத்துறதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நாடாளுமன்ற கட்டடத்திலேயே காந்தி போன்ற சிலைகள் எல்லாம் எங்க?
அப்போ எத்தனை சிலைகளை வந்து நீங்க உள்ள வைக்கிறதுனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, அந்த தேசத்துக்கு வந்து விரோதமான சில சிலைகளை சில படங்களை முன்னாடி கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக தானே இந்த மாதிரியான வேலைகளை செய்றீங்க. அப்போ இங்க திருப்பதியிலையும் இங்க பழனியிலையும் இந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரத்தை நீங்க முன்னெடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்க எந்த இடத்த ஹைலைட் பண்றீங்க?
இல்லை, அதற்கெல்லாம் தான் ஒரு தீர்வு சொல்றாரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள். அதாவது பக்தி இருக்கிற இடத்துல தான் கோயிலுடைய நிர்வாகம் இருக்கணும், அவங்க கைக்கு கோயில் வரக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு.
சரி, இப்போ திருப்பதியில இருக்கக்கூடிய கோவில் வந்துட்டு கவர்மெண்ட் கையிலையா இருக்கு? இல்லையே, அது எந்த கவர்மெண்ட்லயும் இல்லை. அது வந்து டிடிடி தேவஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு அட்ட அறக்கட்டளையை சார்ந்தவங்களோட தான் இருக்கு. அந்த அறக்கட்டளையிலிருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு டிவி ஒன்று நடத்துறாங்க. அதை தாண்டி மாதந்தோறும் சொற்பொழிவுகள் நடத்துறாங்க. அதை தாண்டி சென்னையில வந்து ஒரு கோவிலை நிர்மாணம் பண்ணி அதற்கான வேலைகளையும் நடத்துறாங்க. அதை தாண்டி அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிற கோவில்களுக்கும் எத்தனையோ வந்துட்டு வசதிகள் வந்து செய்து கொடுக்குறாங்க அப்படின்லாம் பார்க்குறோம். அப்போ அதுவே முதல்ல அரசாங்கத்தினுடைய கைகளில் இல்லையே, அதுவே வந்து குறிப்பிட்ட நபர்கள் அறக்கட்டளையின் கீழே பக்திமான்கள் கீழே தான் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ ஜக்கி வாசுதேவ் அவர்கள் ஏற்கனவே அவரை நம்ம போட்டு உரு என்ன உருட்டு உருட்டினாரு அப்படின்றத வடக்குப்பட்டு ராமசாமி அப்படின்ற ஒரு படத்துல நம்ம பார்த்தோம். அதனுடைய கதாநாயகனாக நடித்தவர் நகைச்சுவை நடிகராக இருந்து கதாநாயகனாக மாறிய இவர் சந்தானம் அவர்கள். அதுலேயே என்ன உருட்டு உருட்டுனாங்கன்னு நம்ம பார்த்தோம். அந்த உருட்டுக்கெல்லாம் தக்க பதிலடி அந்த நேரத்தில் நம்ம கொடுத்தாச்சு. நம்ம சந்தானத்தை என்னவோன்னு பார்த்து கடைசியில் என்னமோ ஆயிட்டாரு, எப்படி இருந்த நீங்க இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்லாம் நம்ம கேட்டுட்டோம். இப்போ இந்த சூழல்ல மறுபடியும் இவர் குரல் கொடுக்குறாருன்னா அது யாருடைய குரல் அப்படின்னு கேட்டால் நம்ம மறுபடியும் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வசனத்தை தான் பேசணும். கோவில்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது கயவர்களினுடைய கூடாரமாக மாறிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னே ஒன்று கொண்டு வரோம். அதே மாதிரி நீங்கள் ஆந்திரால கூட எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து டிடிடி தேவஸ்தானத்தை அந்த ஒரு குறிப்பிட்ட அறக்கட்டளையின் கீழே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அங் அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு எந்த விதமான இதையும் வந்துட்டு செய்யவே முடியாது. அவ்வளவு சட்டத்திட்டத்தோட அவ்வளவு கட்டுப்பாடோட இயங்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கோமிய தாரணம் பண்றோம் அப்படின்னா இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ அங்க நடந்துருச்சுன்னே இவங்க முடிவு கட்டுறாங்களா? அது எப்படி நடக்கும்? ஒரு சக்தி வாய்ந்த திருவுருவம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பேசினாலே தப்பு. மீறி பேசிட்டீங்க, பேசினதுக்கு அப்புறம் அதை நம்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்றது? அப்படின்னா இவங்க இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லையா? கடவுள் நம்பிக்கை இருந்திருந்தா உண்மையிலேயே அது இருந்தா கூட அது மாறி தானே வரணும். கடவுளே சாப்பிட்ருக்காருன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்குங்க இல்லையா? அப்போ இவங்க தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்தில் தென்பகுதியில் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், அது கோவிலாக இருந்தாலும் சரி, வேற எதுவாக இருந்தாலும் சரி, அது எதுவுமே சரியான ஒரு பராமரிப்பில் கிடையாது. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் கல்வியை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய கல்வி தேசிய தரம் வாய்ந்த கல்வியா இல்லையா, தேசிய புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய அளவுக்கு தரம் வாய்ந்ததாக இந்த கல்வி இல்லை அப்படின்னு ஒருத்தர் மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறார் இல்லையா, அதற்கு ஈடானது தான் இந்த கோவில்களில் இந்த மாதிரியான பிரசாதத்துக்குள்ள கலப்படம் நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே சங்கிகள் தான். இல்லைங்க, அந்த அதிலெல்லாம் அவங்க சேரலை அப்படின்னு சொன்னாலும், அதில் சேராமல் இருந்தாலும் அவர்களுடைய சிந்தனை வயப்படி அவர்கள் சங்கிகளாக என்னைக்கோ மாறிட்டாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க போல இருக்கு, நமக்கு மட்டும் தெரியலங்க எங்கே தான் இந்த மாதிரியெல்லாம் காசு கொடுக்குறாங்க, எப்படி நடக்குது, அந்த இடத்த நம்மளும் ஒரு தடவை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லாட்டி எது எந்த ஆதாயம் இல்லாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா என்னன்னே புரியல. அப்போ அந்த அளவுக்கு இவங்க மூளை வந்துட்டு கலப்படமாக இருக்கா, அந்த அளவுக்கு இவங்க வந்து அதுக்கு வந்து நே நேராக சாஷ்டாங்கமாக காலில் விழறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்துட்டாங்களா? எப்படி இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ்நாட்டினுடைய அரசின் மேலே நீங்கள் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா உங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறது? அப்போ இந்த இடத்துல ஒரு திராவிட சித்தாந்தம் இல்லாத ஒரு கட்சி வந்து உள்ளே நுழைஞ்சுதுன்னா உங்களுடைய நிலைமை என்ன? நான் கேட்குறேன். இப்போ அவருடைய நம்ம சாதி நிலைகளை நம்ம கேட்டதில்லை. இப்போ அவர் சாதி நிலைப்படி அவர் எங்கே இருக்கணும் அப்படின்றத சனாதன தர்மத்தின்படி அவர் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பேசட்டோன்ற நான். அப்படி வந்தால் அப்போ தெரியும், அப்போது அந்த இது தெரியும், ஐயோ நம்ம எங்கே இருக்க வேண்டிய ஆள் இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகளால் நம்ம இன்னைக்கு ஒரு கல்வியை பெற்று இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோமே அப்படின்றது அப்போ புரியும் அவருக்கு.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.